கோவையில் மாற்றுத்திறனாளிகள் நலத்திட்டத்திற்கு நிதி திரட்டும் வகையில் நடைபெற்ற கோல்ஃப் விளையாட்டுப் போட்டியில் இந்தியாவின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் கோல்ஃப் விளையாட்டு வீரர்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர் மாற்றுத்திறனாளிகளுக்கு மறுவாழ்வு வழங்கும் விதமாக பெங்களூருவை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வரும் ஷெஷாயர் மாற்றுத் அறக்கட்டளை மாற்றுத் நலன் சார்ந்த பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றனர் இந்நிலையில் மாற்றுத் உதவ நிதி திரட்டும் வகையில் கோயம்புத்தூர் கோல்ஃப் கிளப்புடன் இணைந்து சேரிட்டி கோப்பைக்கான கோல்ஃப் போட்டிகள் நடைபெற்றது தொடர்ந்து இரண்டாவது சீசனாக செட்டிப்பாளையம் பகுதியில் உள்ள கோல்ஃப் கிளப் புல்வெளியில் நடைபெற்ற இதில் இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் தொன்னூற்றி ஆறு கோல்ஃப் வீரர்கள் நான்கு அணிகளாக கலந்து கொண்டனர் விறுவிறுப்பாக நடைபெற்ற இறுதிப் போட்டிகள் டெஸ்காட்டிக்ஸ் அணி இருபத்தி ஓரு புள்ளிகள் பெற்று வெற்றி பெற்றது இரண்டாம் இடத்தை ஷார்ப் ஷட்டர்ஸ் அணி பிடித்தது இதுகுறித்து செய்தியாளர்களிடம் ஷெஷாயர் அறக்கட்டளை தலைவர் வி ஆர் நரேன் கோயம்புத்தூர் கேர்ள்ஸ் கிளப் தலைவர் கோபிநாத் செயலாளர் துரைராஜ் கேப்டன் அஸ்வின் சந்திரன் ஷெஷாயர் அறக்கட்டளை பொருளாளர் ரவிச்சந்திரன் ஆகியோர் பேசினர் மாற்றுத் திறனாளிகளுக்கு இலவசமாக செய்து வரும் சேவைகள் குறித்து அனைத்து தரப்பினருக்கும் விழிப்புணர்வை ஏற்படுத்த இந்த போட்டி இரண்டாவது ஆண்டாக கோவையில் நடைபெறுவதாகவும்

பில்ட் அவேர்னெஸ் அபவுட் த ஃபைன் ஒர்க் தட் செஷர் ஹோம் டாஸ் ஃபார் அப் லிஃப்ட்மெண்ட் ஆஃப் த பீப்புள் ஹூ ஆர் the அட்வான்டேஜ் uh, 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 had a lot of fun and அண்ட் ஆல்சோ lot of competition. திஸ் இஸ் செகண்ட் இயர் தட் ஆர் டூயிங் திஸ் அண்ட் வி ஹோப் டு டூ எவ்ரி இயர் வணக்கம் இங்கே நீங்கள் இங்கே வந்து இந்த நிகழ்ச்சியை கவர் பண்ணுறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் செஷேர் ஹோம் சார் சொன்ன மாதிரி ரெண்டாவது வருஷம் நாங்கள் வந்து இந்த டோர்னமெண்ட்டை நடத்திட்டுருக்குறோம் செஷேர் ஹோம் பற்றி சொல்லணும்னா செஷேர் ஹூம் வந்து மனநிலை பாதிக்கப்பட்ட நோயாளிகள் ஒரு நாற்பது பேர் அங்கே பர்மனெண்ட்டாக தங்கிட்டுருக்குறாங்க அவங்களுக்கு வந்து மூணு வேலை சாப்பாடு அவங்களுக்கு வேண்டிய மருத்துவ செலவு எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்குறோம் எல்லாமே இலவசமாக நாங்கள் பண்ணிகிட்டுருக்குறோம் அது ஒன்று அடுத்தது வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்துட்டு நிறைய உதவிகள் பண்ணுறோம் ஒன்று வந்துட்டு எல்ஆர்சின்னு சொல்லிட்டு லைவ்லிஹுட் ரிசோர்ஸ் சென்டர்னு ஒன்று இருக்குது லைவ்லிஹுட் ரிசோர்ஸ் சென்டரில் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கான பயிற்சி அளிக்கிறோம் வேறு வேறு வகையான பயிற்சிகள் அளிக்கப்படுகிறது ஒன்று வந்துட்டு டெய்லரிங் ஒன்று கொடுக்குறோம் இன்னொன்று வந்து பேக்கரி ட்ரைனிங் கொடுக்குறோம் இன்னொன்று வந்து கம்ப்யூட்டர் ஸ்கில்ஸ் இந்த மூணு ட்ரைனிங்கை கொடுக்குறோம் அடுத்தது வந்துட்டு பேரஃபிளஜியா ரீஹாபிலிட்டேஷன் சென்டர்னு ஒன்று இருக்குது அதில் வந்துட்டு தெரப்பி ஃபிசியோதெரப்பி ஃபிசியோதெரப்பி வந்து டெய்லி ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது பேர் வந்து அங்கே வந்து ஃபிசியோ தெரப்பி இலவசமாக பெற்றுக்கிறாங்க மூணு ஃபிசியோ தெரப்பிஸ்ட் இருக்காங்க குவாலிஃபைடு ஃபிசியோ தெரப்பிஸ்ட் இருக்காங்க அங்கே வந்துட்டு எல்லாம் ஃபுல் ஃப்ளஜ்டு தெரப்பி சென்டர் இருக்குது ஸோ அங்கே பதினஞ்சுலேருந்து இருபது பேர் டெய்லி வந்து நாங்கள் ஒரு ஆம்புலன்ஸ் வச்சுருக்கோம் அந்த ஆம்புலன்ஸ் போய் கூட்டிகிட்டு வந்து அதை தெரப்பி முடிஞ்சதுக்கப்புறம் இறக்கி விட்டுறோம் இது ஒரு முக்கியமான அங்கம் அடுத்து வந்து ஸ்பைனல் கார்டு ரீஹேபிலிட்டேஷன் சென்டர்னு ஒன்று இருக்குது அதில் வந்துட்டு அங்கேயே தங்கிட்டு ஸ்பைனல் கார்டு இன்ஜுரி இருக்கிறவங்க வந்து மூணு மாதம் ஆறு மாதம் வந்து அவங்களுக்கு தெரப்பி கொடுக்கணும் ஆனால் வந்து அவங்க வந்துட்டு டெய்லி போயிட்டு வர முடியாது அதனால் அங்கேயே தங்கிட்டு தெரப்பி எடுத்துக்கிற மாதிரி ஒரு வசதி பண்ணியிருக்கிறோம் அதில் வந்து ஆறு பெட் இருக்குது ஆறு பேருக்கு வந்து உரிய வசதிகள் எல்லாம் அங்கே இருக்குது இதெல்லாம் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறோம் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் வந்துட்டு பிறப்புலேயே இன்னொடி டிஃபார்மட்டி இருக்கிற குழந்தைங்களுக்கு அவங்க பதினெட்டு வயசு வரைக்கும் அவங்களுக்கான மருத்துவ செலவு சர்ஜரி பண்ணுறதுக்கான மருத்துவ செலவு வந்து நாங்கள் ஃப்ரீயாக கொடுக்குறோம் ஸோ இதுதான் வேரியஸ் டைப்ஸ் ஆஃப் ஃபெசிலிட்டிஸ் அண்ட் இது நாங்கள் கொடுத்துட்ருக்குறோம் இது கால்ஃப் கிளப்புக்கு வந்து அவங்க வந்து எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணி இந்த ஈவெண்ட்டை நடத்துறதுக்கு ரொம்ப இது பண்ணாங்க அதனால் அவங்களுக்கு எல்லோருக்கும் நன்றி இப்போ நாங்கள் லாஸ்ட் இயர் நாங்க பண்ண வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு இருபது லட்ச ரூபா வரைக்கும் நாங்கள் இங்கே ஃபண்டு ரேஸ் பண்ணோம் அது வந்து இப்போ நான் இந்த சொன்ன ஃபெசிலிட்டிஸ் எல்லாத்துக்கும் அந்த ஃபண்டு செலவு பண்ணுங்க அது வந்து இந்த மன மனநிலை பாதிக்கப்பட்டவர்களுக்கான அவங்கள பாத்துக்கிறது ஒன்று பேராஃபிலஜியா ரீஹேபிலிட்டேஷன் சென்டர் எல்லாத்தையும் பார்த்துக்கிறது இந்த இதுக்காக செலவு பண்ணால் இது எல்லாமே ரெண்டு ஒரு பில்டிங் ஆஃபீஸ் ரிசப்ஷன் சென்டர்னு ஒரு பில்டிங் ஒன்று கட்டிருக்கிறோம் அந்த ஸ்பைனல் கார்டு இன்ஜுரி சென்டர் வந்து இந்த வருஷம் தான் இனாகுரேட் பண்ணியிருக்கோம் அதில் அதுக்கு ஒரு அதுக்கு செலவு பண்ணி கட்டியிருக்கோம் ஸோ வருஷ வருஷம் நாங்கள் வந்து ஃபெசிலிட்டிஸ் இம்ப்ரூவ் பண்ணிட்டு போயிட்டுருக்கிறோம் அப்புறம் அந்த பயனாளிகளையும் வந்து உங்கள் மெயினாக ப்ரெஸ்ஸோட இது வந்து நிறைய பயனாளிகள் எங்களை தேடி வரணுங்கிறது தான் எங்களோட குறிக்கோள் The yeah, last year, when the twenty lakhs, when the golfers uh, In the tournament, no, the tournament, that's when the twenty lakhs donation, when the golf members, when the last year. <laughs> so regarding golfers, compared to last year, around the very Indian number. Okay, no, all local, then all local. Last year, is it almost exactly the same. நைன்டி டூ பீப்புள்ஸ் பைட் அலாட் ஃபார் ஒன் டே ஒரு நாள் அதுக்கு மேலே ஆட முடியாது போன வருஷம் ஆடினாங்க இந்த வருஷம் துணை நைன்டி சிக்ஸ்